வணக்கம் மக்களே, நான் உங்கள் விவசாயி மகன் பேசுகிறேன். இன்றைக்கான இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, நம்ம பார்த்தீங்கன்னா வந்து நம்ம மாட்டுக்கொட்டையில் சாணிலாம் வாரி இப்போ வந்து மாட்டுக்கொட்டை வந்து சுத்தமாக வந்து கழுவுறங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம சேனலுக்கு யாருன்னா வந்து இந்த வீடியோ புதுசாக பார்த்துட்டு இருந்தீங்கன்னா மறக்காமல் லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க நண்பா. நம்ம பார்த்தீங்கன்னா வந்து தொடர்ந்து லாங் வீடியோ, ஷார்ட்ஸு, லைவு எல்லாமே வந்து நம்ம சேனலில் வந்து போட போகிறோம். நம்ம சனி ஞாயிறு பார்த்தீங்கன்னா வந்து லைவ் போடுவோம். மறக்காமல் லைவில் வந்து ஜாயின் பண்ணிக்கங்க. அது மட்டும் இல்லாமல் இன்றைக்கி காலையில் வந்து மாடெல்லாம் வந்து தண்ணி காமிச்சி கட்டிட்டு பால்லாம் கறந்துட்டு மாட்டோடைய இடம்லாம் பார்த்தீங்கன்னா மாட்டுக்கொட்டாயில் வந்து தண்ணி ஊற்றி சுத்தமாக வந்து கழுவியாச்சு. அது மட்டும் இல்லாமல் நம்ம பார்த்தீங்கன்னா இவ்வளோ கஷ்டப்பட்டு வீடியோ எடுத்து போடுறோம். நீங்கள் யாரும் வந்து ஒரு சப்ஸ்கிரைபரோ ஒரு ஷேரோ எதுவும் வந்து கமெண்ட்டோ எதுவும் வந்து பண்ண மாட்டீங்க. வீடியோ வந்து பார்க்குறது அப்படியே வந்து போயிடுறீங்க. முடிஞ்ச அளவுக்கு ஒரு சப்போர்ட்டை வந்து கொடுங்க நண்பா. நான் இதான் வந்து கேட்டுக்கிறேன். நம்ம பார்த்தீங்கன்னா இன்றைக்கான வீடியோ பார்த்தீங்கன்னா இதோட முடிச்சுக்கலாம். Okay, bye guys.